சுத்திகரிக்கிறார். அந்த சுத்திகரிப்பு எப்படி உண்டாகுது அப்படின்னு சொன்னா பைபிள்ல போட்டிருக்கு, வசனத்தினால நான் சுத்திகரிக்கிறேன். யோவான்ல பதினேழாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, சத்திய ஆவியானவர் வசனத்தை கொண்டு என்ன பண்றாருன்னா சுத்தப்படுத்துறாரு. அந்த வசனமே உங்களை பரிசுத்தமாக்குகிற வசனமே உங்களை பரிசுத்தமாக்குகிறது அப்படின்னு போட்டு. ஏசாயா தீர்க்கதரிசனம் ஆறாவது அதிகாரத்துல என்ன போட்டிருக்குன்னா, ஆவியானவர் சுட்டெரிப்பின் ஆவியினால நம்மளுடைய அழுக்கை நீக்கி என்ன பண்றாரு? சுத்திகரிக்கிறார். அப்ப வசனம் பரிசுத்தமாக்குகிறது. ஆவியானவர் என்ன பண்றாருன்னா சுத்திகரிக்கிறார். எப்படி? ஆவியின் வல்லமையினால நம்மளை என்ன பண்றாரு? சுத்திகரிக்கிறார். மூன்றாவது என்னன்னா, இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்ம என்ன பண்ணுது? சுத்திகரிக்குது. அப்ப வசனம் என்ன செய்தோ, ஆவியானவர் என்ன செய்கிறாரோ, ஆஹ் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்ன செய்கிறதோ, அதுதான் எல்லாமே ஒண்ணுதான். புரியுதுங்களா? சோ தேவன் வந்து ஐந்து விதமான ஊழியத்துல ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஒரு ஊழியத்தை கொடுக்கிறார். இன்னும் பல ஊழியங்கள் இருக்கு. அதை சுகமளிக்கும் ஊழியம், குணமாக்கும் வரம்.